Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட், அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைல்டு டெவலப்மெண்ட், அதாவது குழந்தை வளர்ப்பு முறை மற்றும் கற்பித்தல் அப்படிங்கிறத நம்ம வீடியோவை பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கு, ரெண்டு வீடியோ போட்டிருக்கு, இது மூணாவது வீடியோ. நிறையா பேர் கமெண்டில் இங்கிலீஷ் கிளாஸ் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அடுத்த கிளாஸு வாத்தியார் வர வச்சுருக்கேன், இங்கிலீஷ் கிளாஸ் உங்களுக்கு போடப்படும். இப்போ நம்ம வந்து சைல்டு டெவலப்மெண்ட் பற்றி வினா வங்கிய வீடியோவை பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பேப்பர் 1 பேப்பர் 2க்கு 30 மார்க் இருக்குது. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். பாருங்கள், கொஸ்டின் நம்பர் 1, கற்றலின் நிலைகள். கற்றலின் நிலைகள் எத்தனை இருக்குது? 6 இருக்குது. ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், செய்து பார்த்தல், கருத்துக்களை பரிமாற்றிக் கொள்ளுதல் ஆகியவை. அதாவது பார்த்தீங்கன்னா செய்து பார்த்தல் மற்றும் கருத்துக்களை பரிமாற்றம் கொள்வது ஆகியவை பார்த்தீங்கன்னா இயக்கத்திறன் வழிகற்றல் ஆன்சர். இயக்கத்திறன் வழிகற்றல் ஆன்சர். மூணாவது கொஸ்டின் பாருங்க, அதிகமான இயக்க சக்தியை பெற்றிருக்க பருவம். அதிகமான இயக்க சக்தியை பெற்றிருக்கும் பருவம் எந்த பருவம்னு பார்த்தீங்கன்னா வாலிப பருவம். ஆன்சர் சி, வாலிப பருவம். பாருங்க, 4, குழந்தைகளின் தனிப்பட்ட முயற்சியினால் இது தோன்றாது. குழந்தைகளின் தனிப்பட்ட முயற்சியினால் இது தோன்றாது. நல்லொழுக்க வளர்ச்சி. ஆன்சர் டி, நல்லொழுக்க வளர்ச்சி. அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, சிக்கலான மனவெழுச்சி. சிக்கலான மனவெழுச்சி அப்படிங்கிறது தற்பெருமை. ஆன்சர் சி, தற்பெருமை. பாருங்க, கொஸ்டின் நம்பர் 6, ஒரு குழந்தையின் வளர்ச்சி. ஒரு குழந்தையின் வளர்ச்சி என்பது இவற்றின் கூட்டு விளைவாகும். ஒரு குழந்தையின் வளர்ச்சி என்பது இவற்றின் கூட்டு விளைவாகும். இவை பார்த்தீங்கன்னா ஆசிரியர் மற்றும் பெற்றோர்கள், சூழ்நிலை மற்றும் மரபு, பள்ளி மற்றும் குடும்பம், இவை அனைத்தும் சேர்ந்து தான் கூட்டு வினையாகும். ஆன்சர் டி. பாருங்க, ஏழாவது கொஸ்டின், புதிய செய்திகளையும் நடத்தைகளையும் பெறும் முறை. புதிய செய்திகளையும் நடத்தைகளையும் பெறும் முறை கற்றல் முறை. ஆன்சர் பி, கற்றல் முறை. சமூகவியலின் விளைவு. சமூகவியலின் விளைவு யாருன்னா நாம தான். ஒன்பதாவது கொஸ்டின், குழந்தை வளர வளர மையலின் சீத் உருவாகும் நிகழ்ச்சி. சீத் உருவாகும் நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா மயாலிலோசன். 10வது கொஸ்டின் பாருங்க, கற்றலுக்கு இன்றியமையாத காரணி. கற்றலுக்கு இன்றியமையாத காரணிகள் தேவையும் முதிர்ச்சியும். ஆன்சர் ஏ, தேவையும் முதிர்ச்சியும். அடுத்து பாருங்க, கொஸ்டின் நம்பர் 11. கொஸ்டின் நம்பர் 11, சூழலில் உள்ள ஆற்றல்கள் புலன்கள் மீது போதுமாவதற்கு உயிர் உள்ளவை வெளிப்படுத்தும் எதிர்வினைவு. சூழலில் உள்ள ஆற்றல்கள் புலன்கள் மீது மோதுவதற்கு உயிருள்ளவை வெளிப்படுத்தும் எதிர்விளைவு அப்படின்னா துலங்கல். ஆன்சர் சி துலங்கல். அடுத்து 12வது கொஸ்டின், தொடர்பில்லாத தூண்டல். தொடர்பில்லாத தூண்டல் இயற்கை தூண்டலோடு இணைத்து வழங்கப்படும் போது ஏற்படுவது இயற்கை துலங்கல். இயற்கை துலங்கல். அடுத்த கொஸ்டின் பாருங்க, 13. ஸ்கீமா உருபெறும் தன்மைக்கேற்ற அறிதிறன் வளர்ச்சி நிலைகளை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? 4 வகைகளாக பிரிக்கலாம். 14வது கொஸ்டின், குழந்தையின் கற்றலில் முக்கிய பங்கு வகிப்பது. குழந்தையின் கற்றலில் முக்கிய பங்கு வகிப்பது கேட்டல். ஆன்சர் சி கேட்டல். அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 15. கொஸ்டின் நம்பர் 15, நுண்ணறிவின் அளவை அறிய, நுண்ணறிவின் அளவை அறிய உளவியல் வல்லுநர்கள் குறிப்பிடும் அளவை நுண்ணறிவு ஈவு. நுண்ணறிவு ஈவு. அடுத்து 16வது கொஸ்டின், அனிச்சை செயல்கள் அதிகம் நிறைந்த பருவம் என பியோஜோ கூறும் பருவம். அதாவது பார்த்தீங்கன்னா அனிச்சை செயல்கள் அதிகம் நிறைந்த பருவம் என பியோஜா கூறும் பருவம் எது அப்படின்னு கேட்குறாங்க. தொட்டு உணர்வு பருவம். எது? தொட்டு உணரும் பருவம். ஆன்சர் ஏ. 17, ஒரு உயிரின் வளர்ச்சி என்பது டேசாம் டேசாம் சேர்ந்து சூழ்நிலையுடன் இடைவினை ஆற்றுவதால் ஏற்படுவதாகும். முதிர்ச்சியும் கற்றலும். முதிர்ச்சியும் கற்றலும். ஆன்சர் ஏ முதிர்ச்சியும் கற்றலும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, 18வது கொஸ்டின், கவனத்தின் புறக்காரணிகள் ஓர் எடுத்துக்காட்டு. கவனத்தின் புறக்காரணிக்கு ஓர் எடுத்துக்காட்டு. ஆன்சர் டி தேவை. நுண்ணறிவு முதிர்ச்சி பொதுவாக எந்த வயதில் முடிவடைகிறது? நுண்ணறிவு முதிர்ச்சி பொதுவாக எந்த வயதில் முடிவடைகிறது அப்படின்னா 15லிருந்து 16 வரை. 15லிருந்து 16 வரை. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 20. கொஸ்டின் நம்பர் 20, தன் தவற்றை மறைத்து கொண்டு பிறர் மீது பழி போடுதல் என்ற தற்காப்பு நடத்தையின் பெயர். அதை பார்த்தீங்கன்னா தன் தவறை மறைத்து கொண்டு பிறர் மீது பழி போடும் என்ற தற்காப்பு நடத்தையின் பெயர் என்னன்னு கேட்குறாங்க.
புறத்தெரிதல். புறத்தெரிதல். 21, வழிகாட்டலின் மையப்பொருள். வழிகாட்டலின் மையப்பொருள் தனிநபரின் பிரச்சனை. தனிநபரின் பிரச்சனை. 22வது கொஸ்டின், கல்விக்குரிய இலக்குகளை அடைய இன்றியமையாத சாதனம். கல்விக்குரிய இலக்குகளை அடைய இன்றியமையாத சாதனம் எதுனா ஒழுக்கம். ஆன்சர் ஏ ஒழுக்கம். 23, ஒருவரின் தனிப்பட்ட நடத்தை முறைகளை குறிக்கும் சொல். ஒருவரின் தனிப்பட்ட நடத்தையை முறைகளை குறிக்கும் சொல் எதுனா ஸ்கீமா. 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 24, தசைகளுக்கு கட்டளைகளை கொண்டு செல்லும் நியூரான். தசைகளுக்கு கட்டளைகளை கொண்டு செல்லும் நியூரான். நியூரான் எதுன்னு கேட்குறாங்க. இயக்க நியூரான். ஆன்சர் சி இயக்க நியூரான். 25, பழைய அனுபவங்களை சிந்தித்து அவற்றுடன் புதிய அனுபவத்தை பொருத்தி பார்த்து ஒரு முடிவுக்கு வருவது. ஒரு முடிவுக்கு வருவது குவி சிந்தனை. ஆன்சர் ஏ குவி சிந்தனை. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 26. கொஸ்டின் நம்பர் 26, 4 வயதில் குழந்தையின் மூளை வளர்ச்சி. 4 வயது குழந்தையின் மூளை வளர்ச்சி எப்படி இருக்குன்னா 80% அதிகமாக இருக்கும். எத்தனை சதவீதம்? 80%. அடுத்து 27, நுண்ணறிவு சமம் பொதுக்காரணி ப்ளஸ் சிறப்பு காரணி எஸ் என்று கூறியவர் யாருன்னா சார்லஸ் ஸ்பியர்மேன். Charles Spearman. 28, மேரி காவலர் ஜோன்ஸ் ஆய்வுக்கு பயன்படுத்தப்பட்ட விலங்கு. மேரி காவர் ஜோன்ஸு ஆய்வுக்கு பயன்படுத்திய விலங்கு முயலு. எது? முயலு. 29வது கொஸ்டின், குழந்தைகள் நமது வாழ்க்கையை பூர்த்தி செய்ய பிறப்பதில்லை. குழந்தைகள் நமது வாழ்க்கையை பூர்த்தி செய்ய பிறப்பதில்லை, அவர்களது வாழ்க்கையே பூர்த்தி செய்யவே பிறக்கின்றார்கள் என்று கூறியவர் யாருன்னா William Martin. William Martin. Answer B William Martin. அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் 30. கொஸ்டின் நம்பர் 30, பொறுத்துக. நுண்ணறிவு ஈவு. நுண்ணறிவு ஈவு அப்படின்னு யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா, டெர்மன் அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. அப்போ ஈ கமா. அடுத்தது நுண்ணறிவு சோதனையின் தந்தை ஆல்பர்ட் பினோ. ஆல்பர்ட் பினோ. அப்போ இ. அடுத்து பரிசோதனை முறை யார் சொன்னாங்கன்னா ஹாலக். அப்போ ஆ கமா. உட்காட்சி வழிகற்றல் சொன்னது கோலார். அப்போ ஆ கமா. அப்போ ஆன்சர் இ கமா இ கமா ஆ கமா ஆ. Answer C. Answer C.
இத்துடன் பார்த்தீங்கன்னா 30 வினா விடை சைல்டு டெவலப்மெண்ட் பற்றி வீடியோவை பார்த்துருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.